குழந்தைகள் ஞானஸ்நானம், தண்ணீர் தெளித்து ஞானஸ்நானம், நீரில் மூழ்கி ஞானஸ்நானம், இதில் எது சிறந்தது என பைபிள் சொல்கிறது? நம்பர் 1, யோவான் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தின்படி தண்ணீர் மிகுதியாய் இருந்தபடியினாலும் என்ற வார்த்தைகள் நீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுப்பதையே குறிக்கிறது. நம்பர் 2, ஏசப்பாவும் நீரில் மூழ்கி பாப்டிசம் எடுத்ததாலும் அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தின்படி பிலிப்புவும் மந்திரியும் தண்ணீரில் இறங்கினார்கள் என்பதிலிருந்தும் நீரில் மூழ்கி எடுக்கும் ஞானஸ்நானமே கரெக்டானது என புரிந்து கொள்கிறோம். நம்பர் 3, இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானம் வந்த பிறகு எடுப்பதே ஞானஸ்நானம். கை குழந்தைகளுக்கும் சிறு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட ஞானம் இல்லாததினால் அவர்கள் பாப்டிசம் எடுப்பது சரியல்ல. அப்படியே எடுத்திருந்தாலும் திரும்ப நீரில் மூழ்கி எடுக்கணும். நம்பர் 4, பரிசுத்த ஆவியை தனியை நபராக ஏற்றுக்கொள்ளாத ஜெகோவாஸ் விட்னஸ் போன்ற அந்த அமைப்பில் இருந்து வெளிவந்தவர்கள் கண்டிப்பாக திரும்ப நீரில் மூழ்கி பாப்டிசம் எடுக்கணுங்கிறத புரிந்து சீக்கிரம் எடுப்போம்.